Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம six month baby food recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் மந்த் பேபிக்கு ஸ்டார்ட் ஆனாலே என்ன ஃபுட் கொடுக்கலாங்கிறத நிறைய சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருப்போம். அதில் எப்போ கொடுக்கலாம், எந்த அளவு கொடுக்கணும், எப்போ காரம் சேர்க்கணும், எந்த மாதிரி அளவு கொடுக்கணுங்கிற டவுட் வந்து நிறைய நியூ மாம்க்கு வந்து நிறைய டவுட் இருக்கும். அந்த டவுட்டை இந்த வீடியோ நான் கிளியர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சக்கரவள்ளி கிழங்கை வந்து எப்படி கொடுக்கணுங்கிறத நம்ம பார்த்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கு நார்மலாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. உப்பு எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஸ்டீம் மட்டும் பண்ணி எடுத்துக்கோங்க, விசில்லாம் விடாதீங்க. இட்லி சட்டியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தோலெல்லாம் உரிச்சிட்டு மசிச்சு அதுக்கப்புறம் அது வாட்டரையாக கொஞ்சம் கொடுங்க. இந்த மெத்தடில் தான் நீங்கள் சக்கரவள்ளி வந்து கொடுக்கணும். இந்த மெத்தட் வந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதாவது கூல் கன்சிஸ்டன்சி வந்து நீங்கள் சிக்ஸ் மந்த் வரைக்கும் ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது காரம். நம்ம குழந்தைகளுக்கு ஆறு மாதம் வரைக்கும் கூழ் தான் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் எப்போ வந்து நம்ம காரம் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். செவன் மந்த் ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து காரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். காரம் எப்போ எப்படி எந்த மாதிரி சேர்க்கணுங்கிற நிறைய டவுட்டு பேரண்ட்ஸ்க்கு வந்து இருக்கும். அதை இந்த வீடியோவில் கிளியர் பண்ணிடலாம். நான் சொல்கிற எல்லா டிப்ஸுமே டாக்டர்கிட்ட நான் என்னோடய குழந்தைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயந்தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லோரும் தைரியமாக ஃபாலோ பண்ணலாம். காரம்னு சொன்னால் உடனே நமக்கு ஞாபகம் வர்றது மிளகாய்த்தூள் மட்டும்தான். பட் அது மட்டும் காரம் இல்லை. நேச்சுரல் ஸ்பைசி நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இஞ்சி, சீரகம், பூண்டு, பெருங்காயத்தூள், மிளகு, கரம் மசாலா, டர்மரிக், தனியாத்தூள், இது எல்லாமே ஸ்பைசி தான். செவன் மந்த்தில் இருந்தே நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். மிளகாய்த்தூள் வந்து ஒன் இயர் ஆஃப்டர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. எந்த அளவு ஸ்டார்ட் பண்ணணும்னா, இப்போ நீங்கள் குழந்தைக்கு வந்து பருப்பு சாதம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் ஸ்பைசி வந்து ஆட் பண்ணணும். இப்போ நம்ம சக்கரவள்ளி கூழ் கொடு கொடுக்குறோம் அப்படின்னா அதில் கொஞ்சமாக சீரகத்தூள், மிளகுத்தூள் அந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். செவன் மந்த்லேயே வந்து எல்லாமே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் வந்து குழந்தைய போக போக காரம் எடுத்துக்குவாங்க. ஒரு சில குழந்தைகளை பார்த்திங்கன்னா அஞ்சு வயசு ஆனாலுமே காரம் சாப்பிட மாட்டாங்க. என் பையனும் அப்படி தான் இருக்கிறான். ஸோ நான் ரெண்டாவது குழந்தைக்காவது வந்து காரம் ஆட் பண்ணணும்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்டால் எப்போ ஸ்டார்ட் பண்ணானா அவங்க சொன்னாங்க செவன் மந்த்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்கன்னு. ஸோ நான் இப்போ வந்து அதை தான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி உங்கள் குழந்தைக்கு வந்து காரம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாத்துக்குமே நியூ பேரண்ட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்னொரு வீடியோட நாளைக்கு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Hacini. Tata, bye bye.